வணக்கம் நண்பர்களே, கார்த்தி சௌந்தர் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய படைப்பின் தலைப்பு கண்ணாடித்திரைகள், பகுதி ஐந்து. அகத்தியனும் அர்ப்பணாவும் வீடு வந்து சேர மனோ ஓடி வந்து அவளை கட்டிக்கொண்டான். அவனை அணைத்தபடி அகத்தியனை பார்க்க அவனோ இதற்கும் எனக்கும் சம்பந்தமில்லை என்பது போல தனது அறையை நோக்கி வேகமாய் சென்று விட்டான். மா, நான் குட் பாயா இருந்தேன், உன்னை பத்தி கேட்கவே இல்லை. டெய்லியும் உன் ஃபோட்டோ பார்த்து பேசிட்டு அமைதியாக ஸ்கூல் போயிட்டேன். ரெண்டு நாள் தான் லீவ் போட்டேன் தெரியுமா? முந்தா நேற்று அப்பா கூட லீவ் போட்டு ஜாலியாக விளையாண்டேன். அப்புறம் இன்னைக்கு ஹாஃப் டே தான் என்று புன்னகை மாறாமல் தன் தாயிடம் சொல்லியபடி அவர்கள் அறைக்குள் வர தனது திருமண புகைப்படத்தில் இருவரும் மாலையும் கழுத்துமாய் நிற்பதை பார்த்து ஒரு பெருமூச்சு விட்டாள் அர்ப்பணா. அம்மா என்று மனோ அழுத்தி சத்தத்தை உயர்த்தி அழைத்ததில் அவனை பார்த்து புன்னகைத்தவள், நீ எப்பவுமே என்னோட சமத்து பையன்னு எனக்கு தெரியுமே, அப்பா கூட நீ ரொம்ப நல்ல பையன், தொந்தரவே பண்ணலன்னு சொன்னாங்க, என் செல்ல குட்டிமா என்று அவனை ஆறத் தழுவி உச்சியில் முத்தமிட்டாள். அதில் சந்தோஷமானவன் இங்க ஒன்று என்று கன்னத்தை காட்ட அங்கேயும் ஒரு முத்தம் கொடுத்தாள். உற்சாகத்தில் அப்படியே இந்த பக்கமோ என்று மறுபக்கமும் கன்னத்தை காட்டி தன் தாயிடம் நான்கு நாட்கள் பிரிவை சரி செய்யும் மருந்தை வாங்கிக் கொண்டு பாட்டியிடம் கதை சொல்ல ஓடிவிட்டான் அவன். ஒரு பெருமூச்சுடன் தனது உடைமைகளை எடுத்துக்கொண்டு உடைமாற்றச் செல்ல அகத்தியன் குளியலறையில் இருந்து வெளியே வந்திருந்தான். அவனை பார்த்தும் பார்க்காதது போல உள்ளே சென்றவளை முறைத்தபடி தயாராகியவன் மாலை நேர டியூட்டி இருப்பதாலும் ஐந்து மணிக்கே ஹாஸ்பிட்டல் போக வேண்டும் என்பதாலும் மதிய நேரம் ஓய்வெடுத்துக் கொள்ளலாம் என்று படுத்துவிட்டான். உடை மாற்றி ரெஃப்ரெஷ் செய்து வந்தவள் மணி பார்க்க இரண்டு முப்பது என்று காண்பித்தது. அகத்தியனோ ஒரு கையை தலைக்கு பின் வைத்து ஒரு கையை நெற்றிக்கு கொடுத்து கண்களை மறைத்தபடி படுத்துவிட்டான். காலையில் பெங்களூர் வந்து தன்னை அழைத்த போதும் சாப்பிட்டிருக்க வாய்ப்பில்லை. இப்போதும் படுத்துவிட்டான் என்ற கவலையில் அவள் அருகே சென்று, தூங்கிடாதீங்க, சாப்பிட்டுட்டு தூங்குங்க, எப்படியும் காலையில சாப்பிட்ருக்க மாட்டீங்க, கொஞ்ச நேரம் அத்தை கூட இருங்க, நான் ரெடி பண்றேன் என்று சொல்ல கைகளை நெற்றியிலிருந்து விலக்கியவளை முறைத்தவன், நான் சாப்பிடலன்னு உனக்கு புரிஞ்சுக்க முடியுதா? அது எப்படி சாத்தியம்? உனக்கு என் மனசு புரியுதா என்ன? அப்படியெல்லாம் இருந்தா நீ கண்டிப்பா இப்படி கிளம்பி போயிருக்க மாட்டியே, அதுவும் இப்படி ஒரு விபரீத முடிவெடுத்து என்று அவன் சத்தத்தை உயர்த்த அதற்குள் பா என்று ஓடி வந்தான் மனோ. மனோவின் குரலில் தன் முகத்தை மாற்றியவன் அவனை தனக்குள் அணைத்து கொள்ள, பா பாட்டி சாப்பிட்டு தூங்க சொன்னாங்க உங்க ரெண்டு பேரையும் என்று கட்டிலில் ஏறி அகத்தியன் மார்பில் தன்னை பொருத்தி கொண்டவன், அப்பா நான் பெயிண்டிங் பண்ணட்டுமா, நாளைக்கு ஹோம்ஒர்க் எழுதுறேன் ப்ளீஸ் என்று கெஞ்சி கொண்டிருக்க, அப்பா மேலிருந்து இறங்கு மனோ, இப்போதானே வந்தோம், டயர்டா இருக்கும்ல என்று அர்ப்பணா மனோவை இறங்கச் சொல்ல, நீ உன் வேலையை பாரு என்று கோபமாய் சொன்னவன் மனோ இருப்பதை உணர்ந்து அவசரமாய் மனோவை கட்டிக்கொண்டு, நீ சாப்பாடை எடுத்து வைக்கிற வேலையை பாரு என்று பேச்சை மாற்றினான். அர்ப்பணாவோ அவன் இவ்வளவு தூரம் பேசியதே பெரிது என்று எண்ணி அங்கிருந்து கடந்து சென்றாள்.
இங்கே ரூபாவின் பதிலுக்காக விளக்கத்திற்காக அவள் முன்னே அமர்ந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தான் ஸ்ரீதர். முகத்தை முட்டியில் புதைத்து கொண்டு அழுது அழுது ஓய்ந்தவள் ஒரு வழியாக அழுகை நின்று தேம்பிக் கொண்டிருக்கும் சத்தம் மட்டும் கேட்க ஸ்ரீதர் அவன் போனை எடுத்து ஜொமேட்டோ ஃபுட் ஆப்பில் இருவருக்கும் உணவு ஆர்டர் செய்து முடித்திருந்தான். உணவு வருவதற்குள் எப்படியும் முப்பது நிமிடங்களாவது ஆகும் என்று யோசித்தவன் ரூபாவின் தலையை வருடி அவளை அழைக்க கேட்டுக்கொண்டுதான் இருந்தாள். என்றாலும் பதில் சொல்லவில்லை. முகம் கழுவிட்டு வா, சாப்பிடலாம், எனக்கு பசிக்குது என்று ஸ்ரீதர் சொல்ல அவசரமாய் கண்ணீரை துடைத்து நிமிர்ந்தவள், ஐயோ சாரி, நீங்க பசி தாங்க மாட்டீங்கல்ல, என்னால தான் எல்லாம், ரொம்ப சாரி, நான் உங்களுக்கு ஏதாச்சும் ரெடி பண்றேன் என்று எழுந்தவளை கைப்பிடித்து தடுத்து, அதெல்லாம் வேணாம், முகம் கழுவிட்டு வா, நான் ஃபுட் ஆர்டர் பண்ணிட்டேன் என்றான் ஸ்ரீதர். நீங்க ஏன் எனக்காக இவ்வளோ செய்றீங்க என்ற கேள்விக்கு, நான் சாதாரண பசியே தாங்க மாட்டேன்னு தெரிஞ்சு வச்சிருக்கியே, நீ இல்லாத வாழ்க்கையை எப்படி வாழ்வேன்னு நீ யோசிக்கலையா? போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வா, நான் வெயிட் பண்ணுறேன் என்று அவளை அனுப்பி வைத்துவிட்டு சோஃபாவில் வந்து அமர்ந்தவன் தலையை சோஃபாவில் நன்கு சாய்த்து கண்களை மூடிக்கொண்டான். அறைக்குள் சென்று முகம் கழுவி ரெஃப்ரெஷ் செய்து வந்தவள் அவனை தேட கண்களை மூடியபடி சோஃபாவில் அமர்ந்திருந்தான் அவன். ஸ்ரீதரையே பார்த்து கொண்டு அமைதியாக அவன் எதிரே நின்று கொண்டிருக்க அவனோ கண்களை மூடிக்கொண்டு ஏதோ யோசனையில் இருந்ததால் அருகே அவள் நிற்கும் உணர்வு இல்லாமல் அப்படியே சாய்ந்தபடி அமர்ந்திருந்தான். பெங்களூரில் ஒரு பிளாட்டில் தனியே ஒரு பெண்ணுடன் இத்தனை நேரம் இருக்கிறான். அவன் நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். கதவும் பூட்டிதான் இருக்கிறது. ஆனாலும் அவனது வளர்ப்பு அவனை எந்த தப்பான எண்ணத்திற்கும் அனுமதிக்கவில்லை. அவளது காதல் மட்டும்தான் அவனுக்கு பெரிதாக தெரிந்தது. லிவிங் டுகெதர் என்று ஸ்ரீதரின் பிளாட்டிலும் உண்டு, ரூபாவின் பிளாட்டிலும் உண்டு. ரூபா தனியாக இருப்பது ஆச்சரியமே சிலருக்கு. ஆனால் அவள் எவருடனும் சகஜமாக பழகி சில வருடங்கள் ஆகிறது. கசப்பான அந்த நினைவுகளை மறக்க போராடி தானே மரத்து போனாள் என்பதுதான் நிதர்சனம். அவளையே அவளது உணர்ச்சிகளுக்கு இத்தனை வருடங்கள் கழித்து தன்னையும் அறியாமல் அறிமுகம் செய்து வைத்தவன்தான் ஸ்ரீதர். எங்கே எப்படி என்று அவளுக்கே தெரியவில்லை. ஆனால் அவளை அவள் மனதை ஆட்கொண்டிருந்தான். வேலையில் தனியாக திணறும் போது உதவியதோ, ஒரு மழை நாளில் அவள் தனியே நிற்கிறாள் என்று அவளுக்காக துணை நின்று அவளை அனுப்பி வைத்ததோ, காய்ச்சலோடு ஒரு நாள் அலுவலகத்தில் மயங்கிய போது அவளை அலுவலக மெடிக்கல் ரூம் கூட்டிச் சென்று அவளுடனேயே இருந்து பார்த்து கொண்டதோ, அவளது மாதவிடாய் நேரத்தில் உடையில் கரைப்பட்டு நின்றபோது தனது ஜெர்கின் கொடுத்து அவளை மறைத்ததோ, எதுவென்று தெரியவில்லை. ஆனால் அவள் அவன் மனதை புரிந்து கொண்டு அவனையும் அவள் மனதில் இருக்கிறான் என்றும் புரிந்து கொண்டாள். அவளுடைய டீமில் காயத்ரி என்ற ஒரு பெண்ணும் இவளும் தான் என்பதால் இவர்களுக்கு உதவ எப்போதும் ஆண்கள் வேண்டும். ஆனாலும் சாதாரண பெண்ணாக அவளால் ஸ்ரீதர் செய்யும் உதவிகளை கடந்து போக முடியவில்லை. அவனும் அதை உணர்ந்த நேரம் ரூபா விழித்துக்கொண்டு தன்னை கூட்டுக்குள் ஒளித்து கொள்ள நத்தை போல சுருக்கிக் கொண்டாள்.
தான் இருக்கும் நிலைமையில் அவனது வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ள நினைப்பது பேராசை என்று இன்று இந்த நொடி வரை ஒதுங்கிக் கொண்டிருக்கிறாள் அவள். ஸ்ரீதரையே பார்த்தபடி அவள் யோசித்துக் கொண்டிருக்க காலிங் பெல் அழைப்பில் திடுக்கிட்டு நின்றாள். ஸ்ரீதரும் கண்களை திறந்து அவளை பார்த்துவிட்டு ஒன்றும் புரியாமல் மணி பார்க்க அவனது மொபைல் அலறியது. அதை எடுத்தவன் சாப்பாடு வந்துவிட்டது என்று கதவை திறக்கப் போக ரூபா தன்னைத்தான் சமன் செய்து கொண்டு டேபிளில் பொருட்களை ஒதுக்கிக் கொண்டிருந்தாள். எவ்வளோ ஆச்சு என்று ரூபா அங்கிருந்தே கேட்க, ஆன்லைனில் பே பண்ணிட்டேன் என்றான் டெலிவரி பாயிடம் பேக் வாங்கியபடி. Thank you sir என்று அவன் விடை பெறப்போக, பாய் ஏக் மினிட் ஏ ஆப்கே லியே என்று ஒரு கவரை நீட்டினான் அவனிடம். ஏ கியா பாய் என்று டெலிவரி பாய் வினவ, காலே பாய் ஐஸ்கிரீம் கதம் கரோ ஃபிர் ஜாவோ என்று புன்னகைக்க அந்த டெலிவரி பாய் முகத்தில் இருந்த சந்தோஷம் ரூபாவின் இதயத்தையும் தொட்டுச் சென்றது. சுக்ரியா பாய், ஏ பெஹ்லே பார் ஹே, கை லோகோं को देने वाले ஐஸ்கிரீம் கா ரஹா ஹூம் என்று ரொம்ப நாள் ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ, இதுதான் முதல் தடவை நிறைய பேருக்கு டெலிவரி பண்ண இந்த ஐஸ்கிரீமை இப்போதான் நான் சாப்பிட போறேன் என்று உணர்ச்சி வசப்பட, கதம் கர் என்று அவனை படிகளில் அமரச் செய்து தானும் அவனுடன் அமர்ந்து கொள்ள தர்ம சங்கடமாய் புன்னகைத்தான் டெலிவரி பாய். கண்ணசைத்து அவனை சாப்பிடச் சொல்ல அவன் சந்தோஷமாக சாப்பிட்டு முடித்து ஸ்ரீதருக்கும் ரூபாவிற்கும் நன்றி சொல்லி கிளம்பினான். இந்த நிகழ்வு கூட அவனை மறுபடியும் முதலிலிருந்து காதல் செய்ய வேண்டும் என்ற ஆசையை தூண்டியது. இதுதான் ஸ்ரீதர். ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் எல்லோரோடும் சமமாக பழகுபவன். அவன் ஒரு நாள் வரவில்லை என்றால் அலுவலகத்தில் மேனேஜர் மட்டுமல்ல, அங்கே வேலை செய்யும் துப்புரவு தொழிலாளி முதற்கொண்டு அவனை தேடுவார். பெரிதாக கட்டிப்பிடித்து ஆறத்தழுவி பழகவில்லை என்றாலும் அவனது பேச்சில் மனிதம் இருக்கும். இதெல்லாம் தான் ரூபாவை அசைத்தது என்று கூட சொல்லலாம். எல்லாருக்கும் பிடித்த ஒருவரை நமக்கும் பிடிக்கும் என்ற நிலைக்கு மேலாக சொந்தமாகவும் வைத்துக்கொள்ள ஆசைப்படும் நமது மனது. அதனால்தான் உறவே இல்லை என்றால் கூட நமக்கு பிடித்தவர்களை நம்மிடம் தக்க வைத்துக் கொள்ள அப்பா, அம்மா, அண்ணா, அக்கா, தம்பி, தங்கை, தோழன், தோழி என்று உறவுக்குள் முடிச்சு போட்டுக் கொள்கிறோம். ஸ்ரீதர் டெலிவரி பாயை அனுப்பிவிட்டு உள்ளே வர அவள் தண்ணீர் எடுத்து வந்து வைத்திருந்தாள். சாப்பிடலாமா என்று அமர்ந்தவன் அவளுக்கும் தனக்கும் என பார்சலை பிரித்து வைக்க அழுது வடிந்த முகம் மாறி சற்று முன்னர் நடந்த நிகழ்வு இதத்தை தந்திருந்தது ரூபாவிற்கு. அவளை பார்த்தவன் கண்கள் சிமிட்டியபடி சாப்பாட்டில் கவனம் செலுத்த அவளுக்கு மனதில் போராட்டமே நடந்து கொண்டிருந்தது. வேறு என்ன, அவனை ஏற்பதா நிராகரிப்பதா என்ற போராட்டம்தான். மேடம், என்ன பலமான யோசனையா இருக்கு, இவனை எப்படி கிளப்பலாம்னு பாக்குறியா என்று ஸ்ரீதர் சிரிப்புடன் கேட்க, உங்களால மட்டும் எப்படி எல்லார்கிட்டையும் இவ்வளோ இயல்பா அன்பு காட்ட முடியுது? என்னை இம்ப்ரெஸ் பண்ணலை, அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இது மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணுறதை நான் கவனிச்சிருக்கிறேன் என்று ரூபா அவனை கேள்வியாக பார்க்க, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை ரூபா, எனக்கு அம்மா இல்லை, அம்மாவோட அன்பை ரொம்ப சின்ன வயசுலேயே தொலைச்சிட்டேன். அப்பா மட்டும்தான். ஆனால் அம்மாவுக்கும் சேர்த்து என்னை பார்த்துக்கிட்டது அப்பா தான். மனுஷங்களை மனுஷங்களா மட்டும் பாருன்னு அடிக்கடி சொல்லுவார். அதனால என்ற தோலை குலுக்கினான் அவன். அம்மா இல்லையா, என்னாச்சு?
சொல்ல விருப்பம் இருந்தா சொல்லுங்க என்று ரூபா கேட்க, அப்படி ஒன்றும் பெரிய ஃப்ளாஷ்பேக் இல்லை. எனக்கு ரெண்டு வயசு இருந்தப்போ அவங்க ரெண்டாவது குழந்தைக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. ஏதோ காரணத்தால் குழந்தை வேண்டான்னு அபார்ட் பண்ண போய் அதில் காம்ப்ளிகேஷன் ஆகி இறந்துட்டாங்க என்றான் அவன். ரூபா அமைதியாக அவனை பார்க்க, அதனால தான் நீ அபாஷன்னு சொன்னதும் பதறி அடிச்சு ஓடி வந்தேன் என்றதும் அவள் எதுவும் பேசவில்லை. தன் அன்னை பற்றி பேசியதால் அவனும் அமைதியாக சாப்பிட்டு எழுந்து கொள்ள மணி மதியம் மூன்றுக்கு மேல் ஆகியிருந்தது. இருவரும் வந்து ஆளுக்கு ஒரு சோஃபாவில் அமர ஸ்ரீதர் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். ரூபாவோ கையில் இருந்த சிறு பேப்பரில் ஏதோ ஆரிகாமி செய்தபடி சிந்தனையில் இருந்தாள். அதற்கு காரணம் கை கழுவும் போது ஸ்ரீதர் கேட்ட கேள்விதான். உன் வீட்டில் இதுக்கு முன்னாடி இவ்வளோ உரிமையாக ஒரு ஆம்பளை ஒரு நாள் ஃபுல்லாக தங்கி சாப்பிட்டுட்டு போயிருக்கானா? அப்போது உன் நேசம் உண்மைதானே? அதுதானே என்னை இன்னைக்கு உன் வீட்டுக்குள்ளே அனுமதிச்சிருக்கு என்று கேட்டிருந்தான் அவன். எவ்வளோ நேரம் இப்படியே அமைதியாக இருக்க போகிற ரூபா என்று ஸ்ரீதர் கேட்க அவன் கையில் கிஃப்ட் பாக்ஸ் திறந்திருப்பது போல ஆரிகாமி செய்து கொடுத்தாள் அவள். வாவ், thanks. என்னது இது, கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி இருக்கு, உள்ள ஒன்றும் இல்லை என்று அவன் அதை வாங்கி தனது உள்ளங்கையில் வைத்து கேட்டான். சின்னதாய் ஒரு பெட்டி திறந்திருப்பது போல செய்யப்பட்டிருந்தது. கிஃப்ட் பாக்ஸை எல்லாரும் எப்படி கொடுப்பாங்க என்று சம்பந்தமே இல்லாமல் ரூபா கேட்க அவளை ஒரு மாதிரியாக பார்த்தவன், ஏதாச்சும் கிஃப்ட் வச்சு கொடுப்பாங்க, அவங்கள பொறுத்தவரை கொடுக்குற பொருள் இல்லை, கொடுக்க போகிற நபர் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கலாம் என்றான் ஸ்ரீதர். ம், சரிதான் என்று அவள் பதில் சொல்ல, ஆனால் கிஃப்ட் பாக்ஸை யாராச்சும் இப்படி திறந்து கொடுப்பாங்களா என்று ஸ்ரீதர் கேட்க, என்கிட்ட இருக்கிறத தானே நான் கொடுக்க முடியும் என்று தழுதழுத்தாள் அவள். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் மனசில் நீங்கள் தான் இருக்கிறீங்க, ஆனால் அதுக்கு மேலே எதுவும் இல்லை என்றபடி எங்கோ பார்க்க, இதெல்லாம் எனக்கே தெரியும் ரூபா, ஏன்னு தான் நான் கேட்குறேன், சம்பந்தமே இல்லாமல் ஒரு எம்டி கிஃப்ட் பாக்ஸ் கொடுத்து என்னென்னமோ சொல்கிற, எனக்கு புரியலை என்றவன் அருகே எழுந்து வந்தாள் ரூபா. தனக்கு முன்னே வந்து சலனமில்லாமல் பார்ப்பவளை உணர்ந்து, என்ன ரூபா என்று அண்ணாந்து பார்த்து கேட்க, உங்களுக்கு என் கூட வாழணுமா என்று கேட்டாள் அவள். ஆமா, காலம் முழுக்க என்று எந்த சலனமும் இல்லாமல் அவன் பதில் சொல்ல, என்ன கல்யாணம் பண்ணிக்கணுமா என்று கேட்டாள் அவள். அந்த கேள்விக்கும் இந்த கேள்விக்கும் ஒரே அர்த்தம்தான் நினைக்கிறேன், என்னோட பதிலும் ஒண்ணுதான், ஆமா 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 என்றான் அவன். அப்போ என் கூட படுங்க, அதுக்கப்புறமும் உங்களுக்கு விருப்பம் இருந்தா பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு அவனை தீர்க்கமாய் பார்த்தபடி கைகளை நெஞ்சின் குறுக்கே கட்டிக்கொண்டு நிற்க, வாட் என்று எழுந்து விட்டான் ஸ்ரீதர். தொடரும். அன்புடன் கார்த்தி சௌந்தர்.